Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மாவு இல்லை. மாவு இல்லாதனால இன்றைக்கி நான் வந்து பூண்டு பூண்டு கஞ்சி வந்து நான் இன்றைக்கி வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்தேன். அதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதிலே வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இது வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து வந்து பண்ணுறது. எடுத்து ஊற வச்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சு பூண்டு வந்து நல்லா வந்து தோலை உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து அரிசி ஊறிடுச்சு. அதை எடுத்து ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டு இந்த பூண்டையும் பதினஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டுக்கிட்டு இதுக்கு ஒரு நாலு கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா வந்து இந்த பூண்டும் இந்த அரிசி வெந்தயம் எல்லாம் வேகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா குழஞ்சு வந்து வெந்துடும் இந்த கஞ்சி வந்து. இந்த கஞ்சி வந்து சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு வந்து பூண்டு தனியாக வந்து வச்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வந்து கஞ்சி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு குக்கரில் வந்து நான் எடுத்து விசில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். வந்து ஒரு நாலு விசில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்துடும் அரிசி வந்து. இதிலே வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து தேங்காய் துருவல் எடுத்து பால் எடுத்து வச்சுக்கிருவோம், தேங்காய் பால். இப்போ பாருங்கள், இந்த கஞ்சி வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. பூண்டுலாம் நல்லா வந்து வெந்துருச்சு. அதை கிண்டி விட்டு விட்டோம் அப்படின்னா வந்து அந்த பூண்டுலாம் நல்லா வந்து நசுங்கிரும். பூண்டு இருக்கிறதே வந்து தெரியாது. பசங்களும் நல்லா இருக்கிறது தெரியாமல் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் வந்து கஞ்சி வச்சு கொடுப்பேன். வீட்டில் மாவு இல்லாத சமயம் வந்து இந்த மாதிரி நம்ம கஞ்சி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கு ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், நல்லா அரிசி இது பருப்பு அரிசி வெள்ளைப்பூடி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நல்லா ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கிண்டி விட்டுட்டு ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருந்தேன். அந்த தேங்காய் துருவி அதையும் போட்டுக்கிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். கஞ்சி வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நான் ஒரு பதத்தில் வந்து இருக்கணும். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தாலே வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் வந்து பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப கஞ்சி தண்ணியாக இருந்தாலும் என் பசங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பக்குவத்தில் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்க ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து கஞ்சி வந்து ரெடி பண்ணிட்டேன். பூண்டு கஞ்சி தான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரெடி பண்ணேன், மாவு இல்லாதனால. அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. இதுக்கு சைடிஸ் வந்து மல்லி துவையலும் மல்லி புதினா போட்டு ஒரு துவையல் வச்சுட்டு வத்தல் வறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து இதுதான் இன்றைக்கி இது இது இந்த கஞ்சி தான், பூண்டு கஞ்சி தான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு வந்து.